அமெரிக்காவில் நியூஜெர்சி மாநிலத்தில் ராபின்ஸ்வில் என்ற பகுதியில் கட்டியிருக்கின்ற சுவாமிநாராயண் மந்திர் என்ற கோவிலின் முன் வளாகத்தில் நிற்கின்றேன். எத்தனையோ உலகத்திலே பெரிய, இந்தியாவிற்கு வெளியே பெரிய இந்து கோவில் என்று இதை சொல்லுகிறார்கள். ஏற்கனவே அங்கோர்வாட் ஆலயத்தை சொன்னார்கள். அது இன்னும் அது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டியது, இதுக்கு இப்பொழுது கட்டியது. எவ்வளவு உண்மையிலேயே தாஜ்மஹாலை நான் 10-15 முறை பார்த்திருக்கிறேன். தாஜ்மஹால் 400 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டினார்கள். இந்த சுவாமிநாராயணன் வந்து இப்பொழுது கட்டியிருக்கின்றார்கள். வெளி வளாகம் ஏற்கனவே நான் சுற்றி காண்பித்தேன். இதற்கு உள்ளே மொபைல் ஃபோன் படம் பிடிக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். உண்மையிலே உள்ளே தான் மிக மிக பிரம்மாண்டம். இந்த பல தாஜ்மஹாலுக்கு ராஜஸ்தான் கற்களை கொண்டு வந்து வெள்ளைக்கல் சிவப்பு கற்களை கொண்டு வந்து கட்டினார்கள் என்றால், இங்கே வந்து 3 நாடுகளுடைய கற்கள், பெரும்பாலான வெள்ளை கற்கள் கிரீஸ் நாட்டிலிருந்து வந்திருக்கின்றன. அடுத்து துருக்கி நாட்டிலிருந்து கொஞ்சம் நிற வேறுபாடு இருக்கிறது. அதுக்கடுத்து அந்த சிலைகள் எல்லாம் இத்தாலி மார்பிள். இப்படி உலகத்திலே ஆகச்சிறந்த பளிங்கு கற்களை கொண்டு இந்த கோயிலை கட்டியிருக்கின்றார்கள். உண்மையிலே நான் உறுதியாக சொல்கிறேன், தாஜ்மஹாலை இந்த உள்கட்டுமானம் விஞ்சி விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வளவு நுணுக்கமான வேலைப்பாடுகள். ஆனால் தாஜ்மஹால் கையால் செய்த வேலைப்பாடு, இது முழுக்க முழுக்க கருவிகளை கொண்டு செய்த வேலைப்பாடு. உள்ளே சுற்றி பார்க்க பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கிறது. முடிந்த அமெரிக்காவிற்கு வந்து பார்க்க முயற்சி செய்யுங்கள். மற்ற வளாகத்தை சுற்றி காட்டுகிறேன். இது யானை. இப்படியே இப்போ மணி வந்து மாலை 7 மணி. விளக்கு எல்லாம் போட்டு விட்டார்கள். வண்ண வண்ண விளக்குகள், அலங்காரங்கள். அந்த ரகுபதி ராகவ ராஜாராம் என்ற பாடலுடைய இசைதான் நீண்ட நேரமாக ஒலிக்கிறது.